Hi friends, welcomes to Aarams Kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுண்டக்காய் வத்தலில் பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சுண்டக்காய் வத்தல் வந்து எதுக்காகலாம் யூஸ் பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுண்டக்காய் வத்தல் சாப்பிட்டோம் அப்படின்னா வயிற்றில் இருக்க புழு பூச்சி இதெல்லாம் சரி பண்ணி நம்ம வ வயிற்றை வந்து நமக்கு சுத்தப்படுத்தி கொடுக்கும். ஆனால் வந்து நம்ம குழம்பா வச்சு கொடுத்தாலோ இது மாதிரி வச்சு கொடுத்தோம், சுண்டை வத்தல் குழம்பு, சுண்டை வத் சுண்டல் அந்த சுண்டக்காய் அதை வச்சு குழம்பா கொடுத்தா பசங்க மேக்ஸிமம் சாப்பிடவே மாட்டாங்க. அந்த சுண்டக்காய் ஒதுக்கி ஒதுக்கி வச்சுருவாங்க. நம்ம இந்த மாதிரி பொடியாக போட்டு நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு கொடுத்து விட்டோம் அப்படின்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா சுண்டைக்காயில் வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை அதிகமாக கொஞ்சம் இருக்கும். அதை மறைக்க நம்ம கொஞ்சம் புளி எடுத்துட்டோம், புளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எப்படி செய்யறது, என்னென்ன இன்க்ரீடியன்ட் எடுத்திருக்கேன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சுண்டக்காய் வத்தல் எடுத்திருக்கேன். அடுத்தது ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் வந்து கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரே ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டு வரமிளகாய் எடுத்திருக்கேன். இந்த வரமிளகாய் வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் நான் ரெண்டு தான் எடுத்திருக்கேன். அடுத்தது ஒரு மலை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். ஏன்னா புளி கொஞ்சம் போட்டால் தான் கொஞ்சம் அந்த காரத்தன்மை தெரியாமல் இருக்கும், அந்த கசப்பு தன்மை கொஞ்சம் தெரியாமல் இருக்கும். அதுக்காக புளி எடுத்திருக்கேன். மிளகு சீரகம், மிளகு ஒரு பத்து மிளகு, சீரகம் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். வெந்தயம் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இருங்க, ரோஸ்ட் பண்ணும் போது காமிக்கிறேன். இப்போ பாத்திரத்தை நல்லா நம்ம ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஹீட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ ஒன்று ஒன்றா நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எல்லாமே ட்ரையாக தான் ரோஸ்ட் பண்ணுறேன். நம்ம உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம இப்போ ரோஸ்ட் பண்ணுற எல்லாத்தையுமே நல்லெண்ணெயும் இல்லை நெய்யோ ஊற்றி நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து பொடியாக செஞ்சு வச்சுக்கிறேன் அப்படின்றனால எல்லாமே நான் ட்ரையாக தான் ரோஸ்ட் பண்ண போகிறேன். இப்போ நான் சுண்டைக்காய் ஆல்ரெடி வானல் ஹீட் பண்ணிட்டேன். இப்போ சுண்டைக்காய் நல்லா லைட்டாக ஸ்லோவாக வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம சுண்டைக்காய் கொடுக்கறதுனால பசங்களுக்கு குடலில் இருக்க அந்த பூச்சி சரியாகும். அதே மாதிரி நம்ம பித்தத்தினால வர பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் சரியாகும். இதே சுண்டைக்காவை நம்ம என்ன பண்ணலாம்னா விளக்கெண்ணையில் வறுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா வயிற்றில் இருக்க பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் சரியாகும். நீங்கள் இந்த மாதிரி சுண்டைக்காவை செஞ்சு பசங்களுக்கு அடிக்கடி கொடுங்க. இந்த மாதிரி மார்பு சளிக்கு கூட இது கொஞ்சம் கேட்கும். அதனால் இந்த மாதிரி சுண்டைக்காவை பசங்களுக்கு குழம்பா வச்சு கொடுக்கலனாலும் இந்த மாதிரி பொடியாக வச்சு கொடுங்க. இப்போ இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு பார்க்கலாம். நல்லா நம்ம ரோ வ வறுக்கும் போது அந்த சுண்டைக்காவோட வாசனை நல்லா கிடைக்கும். நம்ம சுண்டை வத்தல்ன்றனால உப்பு போட்டிருப்பாங்க. நம்ம உப்பு போட்டு வ உப்பு போட தேவையில்ல. இதில் நல்லா பொறுமையாக வறுத்தெடுங்க. ஏற்கனவே காஞ்சது தான் சுண்டல் சுண்டை வத்தல். அதனால நம்ம ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம இப்படி நசுக்கி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த ஒரு அரையும் போது எந்த இதுவும் இல்லாமல் இருக்க மாதிரி அரைதான்னு செக் பண்ணுறதுக்காக மட்டும் அந்த அளவுக்கு லைட்டாக சூடு ஏற்றி எடுத்தால் போதும். இன்னும் அந்த அளவுக்கு வறுக்கலை, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ போதும், ஓரளவுக்கு நல்லா வறுந்து வந்துருச்சு. இப்போ இதை நிறுத்திடலாம். நிறுத்திட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது என்ன வறுக்க போகிறோம் அப்படின்னா, நான் உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வெந்தயம், சீரகம், மிளகு, மிளகா எல்லாத்தையுமே ஒன்றாவே போட்டேன். இப்போ எல்லாமே போட்டு நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்ருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் வருங்க. இல்லை உங்களுக்கு வறுக்கும் போது இல்லை நான் தீஞ்சிரும் அப்படின்னு பயப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா தனித்தனியாக நீங்கள் போட்டு வறுத்துக்கோங்க. நான் இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒன்றா போட்டு வறுக்கிறேன். இதே நம்ம இப்போ அரைச்ச பொடியவே நம்ம அப்படியே புளிக்குழம்பாவும் புளிக்குழம்பு வச்சும் சாப்பிட்லாம். இப்போ இந்த சுண்டைக்காய் வந்து புளிக்குழம்பு நம்ம சுண்டைக்காவை அப்படியே போட்டு புளிக்குழம்பு வச்சு சாப்பிடுவோம். ஆனால் இந்த பொடியை அப்படியே போட்டு நம்ம ஃபுல்லாக நம்ம எப்படி புளிக்குழம்புக்கு காரக்குழம்புக்கு வைப்போம் இல்லைங்களா, பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டுட்டு புளி கரைச்சி ஊற்றி வைப்போம். அப்போ வந்து நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் கடைசியாக இந்த பொடியை போட்டு நம்ம இறக்கிட்டு நம்ம சர்வ் பண்ணோம் அப்படின்னா காரக்குழம்பு மாதிரியும் செஞ்சிடலாம். இதே பொடியை யூஸ் பண்ணி நமக்கு டூ இன் ஒன்னாயும் முடிஞ்சிடும். இது பொடியாகவும் கலரி நம்ம கொடுக்கலாம், குழம்பாவும் வச்சு சாப்பிட்லாம். இப்போ இது நல்லா வறுபட்டோம், வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்க, நல்லா வறுபட்டு வந்துருச்சு. அந்த வெந்தயம் நல்லா செவந்து வந்துருச்சு. கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாமே நல்லா வறுத்து வந்துருச்சு. இப்போ இதையும் எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். இப்போ இந்த புளியும் பூண்டையும் வறுத்து எடுத்துக்கலாம். புளி பூண்டு வறுத்து எடுக்கும் போது நம்ம ட்ரையாக வறுக்க முடியாது. அதனால இதில் ஒரு ரெண்டு ஒரு அரை ஸ்பூன் பக்கமாக நெய் மட்டும் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் புளி புளியும் பூண்டையும் வறுத்தெடுக்கிறேன். வறுக்கெடுக்கிறதுக்கு நான் ஒரு அரை ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிருக்கேன். என்கிட்ட நல்லெண்ணெய் இல்லை, அதனால் இப்போதைக்கு நான் நெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி வறுத்தெடுங்க. நல்லா இந்த பூண்டும் புளியும் நல்லா வறுபடட்டும். உங் நீங்கள் புளிப்பு கம்மியாக சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் புளி கம்மியாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் புளிப்பு போடும் போது அந்த கசப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால தான் நான் கொஞ்சம் புளி அதிகமாக எடுத்திருக்கேன். இது நல்லா வறுபடட்டும். அந்த இதில் பொரிஞ்சு வரட்டும் புளியும் அந்த பூண்டும். புளியும் பூண்டு வறுக்கும் போது எப்பயுமே லோ ஃப்ளேமில் வச்சு வருங்க. ரொம்ப வேகமாக வச்சிங்க அப்படின்னா கலர் மாறிடும், ஆனால் ஃபுல்லாக வறுக்காது. இப்போ பாருங்கள், நல்லா பூ புளி வறுத்து வந்துருச்சு. இது நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து அரைச்சிக்கலாம்.
இடத்துல பக்கெட் எடுக்க போறேன்.
இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம், என்ன பண்ணலான்னா சாப்பாட்டுக்கு இதே மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம கிளறி கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பொடி நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது இப்போ நல்லா வந்திருக்கு நமக்கு. இதில் உப்பு, காரம், அந்த புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்க மாதிரி இருக்குது. இப்போ நம்ம டிஃபன் பாக்ஸுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு நம்ம இது கலந்து கொடுக்கலாம். அடுத்த வீடியோவில் இந்த எப்படி நான் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி போடுறது அப்படின்றத நான் எப்படி இதை எப்படி கலந்து கொடுக்குறது அப்படின்ற ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஏதாவது பொடி வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த பொடியை வந்து வீடியோ எடுத்து நான் அனுப்புகிறேன்.